தனுஷ்க் ஜுவல்லரியின் தீபாவளி ஆஃபர். எக்ஸ்சேஞ்ச் செய்யும் அனைத்து பழைய நகைகளுக்கும் 0 சேதாரம். புதிதாக வாங்கும் ஒரு கிராம் நகைக்கு ரூபாய் 450 தள்ளுபடி. டாடா குழுமத்தின் ஒரு அங்கமான தனுஷ்க் ஜுவல்லரி பழைய தங்க நகைகளை புதிய நகைகளாக மாற்றும் மிகப்பெரிய இயக்கத்தை தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன் ஒரு பகுதியாக அக்டோபர் 21ஆம் தேதி வரை அனைத்து கேரட்டுகளிலும் உள்ள தங்களின் பழைய நகைகளை எக்ஸ்சேஞ்ச் செய்யும் போது எந்தவித பிடித்தம் இன்றி 0 சேதாரம் என்ற சலுகையை முதன் முதலாக அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி தங்களது நகைகளை கேரட் மீட்டரில் செக் செய்து அதற்கான முழு தொகையையும் பெற்றுக் கொள்ளலாம். மேலும் புதிய நகை ஒரு கிராமுக்கு ரூபாய் 450 தள்ளுபடியும் அளித்து வருகிறது. இச்சலுகை தமிழகத்தில் உள்ள அனைத்து தனுஷ்க் ஜுவல்லரிகளிலும் வழங்கப்படுகிறது. இதுகுறித்து செய்தியாளரிடம் பேசிய வணிக மேலாளர் சந்திரசேகர்.
ஒரு டாட்டாவோட குழுமத்திலிருந்து, டாட்டாவோட ஃபேமிலியிலிருந்து வந்து ரன் ஆகிட்டு இருக்கிற பிஸ்னஸ். அதில் தான் வந்து தனிஷ்க் இருக்கு. இந்தியாவோட ட்ரஸ்டட் ஜுவல்லரி பிராண்டு. ஸோ அந்த ஒரு ஹவுஸ் ஆஃப் டாட்டாலேருந்து வந்த ஒரு தனிஷ்கில் இருந்து தென் வந்து நம்ம கிரிக்கெட் ஜாம்பவான் கூட சேர்ந்து இந்த கேம்பெயினை முன்னெடுத்து போகிறதுல வந்து நாங்கள் வந்து பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இதோட ஆஃபர் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து 24 கேரட்ல இருந்து 9 கேரட் வரைக்கும் கஸ்டமர் எந்த விதமான கழிவும் இல்லாமல் அவங்களோட பழைய கோல்டு கொடுத்து புது கோல்டு நம்ம கிட்ட வாங்கிக்கலாம். இந்த ஃபெஸ்டிவல் பீரியட்ல இந்த ஆஃபர் வந்து அக்டோபர் 21ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. இது கூட கஸ்டமர் வாங்கக்கூடிய ஒரு கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 450 ரூபா வரைக்கும் பர் கிராமுக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். இது கூட அடிஷ்னலாக வந்து பெஸ்ட்டு கோல்டு ரேட்டுங்கிற ஒரு ஆஃபரில் வந்து கஸ்டமர்ஸ் வந்து கோல்டு ரேட் இன்னைக்கு பிளாக் பண்ணிக்கிட்டு ஸோ கடைசியாக வந்து 20ஆம் தேதி 21ஆம் தேதி வந்து வாங்குறாங்கன்னா அந்த இந்த 2 நாளுக்குள்ள இருக்கிற கோல்டு ரேட்ல எது வந்து அவங்களுக்கு வந்து பெனிஃபிஷியலாக இருக்கோ அந்த கோல்டு ரேட்ல வந்து வந்து பில் பண்ணிக்கலாம். இந்த 3 ஆஃபரும் வந்து இப்போ வந்து நம்ம வந்து கஸ்டமர்ஸ், தனிஷ்க் கஸ்டமர்ஸ்க்கு அக்ராஸ் இந்தியா இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். தமிழ்நாடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 64 ஷோரூம் இருக்குது. இந்த 64 ஷோரூம்லேயும் நீங்கள் வந்து எங்கே வேணாலும் போய் வாங்கிக்கலாம். இங்கே அண்ணா நகர் நம்ம ஷோரூம் இருக்குது, இன்னொரு வந்து ஈஸ்ட் வெளியிலையும் நம்மளுக்கு இன்னொரு ஷோரூம் இருக்குது இந்த மதுரையில். இது போக உங்களுக்கு அந்த எக்ஸ்சேஞ்ச் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இது வந்து ஒரு டிரான்ஸ்பரண்டான வெளிப்படைத்தன்மையான எக்ஸ்சேஞ்ச் ப்ராசஸ் வந்து தனிஷ்கில் வந்து நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ கேரட் மீட்டர் இருக்குது, அதில் மெஷர் பண்ணிட்டு உங்கள் கண்ணு முன்னாடியே வந்து உருக்கிட்டு அந்த பழைய கோல்டை அதுக்கான எக்ஸாக்ட் வேல்யூ அரைவ் பண்ணி கஸ்டமருக்கு மேக்ஸிமம் பெனிஃபிட் வந்து இது வந்து கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் இருக்கிறதுனால கஸ்டமர் வந்து அவங்களோட பழைய கோல்டை வந்து கொடுத்துட்டு புது கோல்டை வந்து வாங்குறதுனால எக்கனாமிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுயசார்பு எக்கனாமி டெவலப் பண்ணுறதுக்காக ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு கேம்பெயின் தான் இது, ஒரு முன்னெடுப்பு தான் இது. ஸோ அதனால இம்போர்ட் பண்ணுற கோல்டோட வேல்யூ, மீன் இம்போர்ட் பண்ணுற கோல்டை குறைச்சிட்டு நம்ம இங்கே இருக்கிற பழைய கோல்டே வந்து லாக்கரில் இருக்கிற வீட்டில் இருக்கிற கோல்டெல்லாம் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. ஸோ இதில் மற்ற இதெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட மக்கள் வீட்டில் ப்ளஸ் பேங்க் லாக்கர்லன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா முழுசும் வந்து 25,000 டன்னுக்கு மேலே பழைய கோல்டு இருக்குது.
ஸோ அந்த கோல்டை வந்து கொடுத்துட்டு புது கோல்டு வாங்குறதுனால அந்த பழைய கோல்டுக்கும் வேல்யூ, அதிகமான வேல்யூ கஸ்டமர்ஸ்க்கு கிடைக்கும். ஏன்னா அவங்கள வெவ்வேறு கோல்டு ரேட்ல வாங்கியிருப்பாங்க. இப்போ இருக்கிற கோல்டு ரேட் மாற்றிக்கிறப்ப அதுக்கோட அதிகபட்ச மதிப்புன்றது ஒன்று கிடைக்கும். அது இல்லாமல் நம்ம கிட்ட புது டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. அகல்யம்னு ஒரு புது கலெக்ஷன் ஒன்று புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த விளக்கை பேஸ் பண்ணின ஒரு கலெக்ஷன். ப்ளஸ் அது இல்லாமல் டைமண்ட், பிளாட்டினம், சாலிட்டர், இது மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்கு. இதை கொடுத்துட்டு கஸ்டமர் அவங்களுக்கு தேவையான நகையை வாங்கிக்கலாம். ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து இந்த பீரியட்ல, ஃபெஸ்டிவல் பீரியட்ல கஸ்டமருக்கு வந்து கிடைக்கும்.